ஓம் சக்தி பராசக்தி. அன்பு பிள்ளையே, உன்னை காண உன் தாய் ஓடோடி வந்திருக்கிறேன் பிள்ளையே. என்னுடைய தவிப்பை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன் என் கண்மணியே. என்னுடைய செல்வமே, உன் தாயின் உடம்பெல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது பிள்ளையே. எரிச்சலை தாங்க முடியாமல் இந்த தாய் என் பிள்ளையை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன் என் அன்பு செல்வமே. என் வாக்கை கேட்க வந்த என் அன்பு பிள்ளையே, இதை உன் கையால் தள்ளிவிட்டு போய்விடாதே. நான் எரிச்சலோடு என் உடம்பின் எரிச்சல்கள் தாங்க முடியாத ஒரு கட்டத்தில் உன்னிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் நீயும் என்னை அவமதிப்பது போல பாதியில் தள்ளிவிட்டு போனால் உன் தாயின் கோபம் உன் மீது பட்டுவிடும் பிள்ளையே. என் கோபத்திற்கு நீ ஆளாகக் கூடாது என்பதற்காகத்தான் இதை கூட உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. என் உடல் முழுவதும் எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த எரிச்சல் தாங்க முடியவில்லை என் பிள்ளையே. இந்த எரிச்சல் எதனால் வந்தது, யார் கொடுத்தது, யாருக்காக கொடுக்கப்பட்டது என்பதை தெளிவாக இறுதி வரை பொறுமையாக கேளென் பிள்ளையே. நாளுக்கு நாள் அக்கிரமக்காரர்களின் ஆட்டம் அதிகமாகிக் கொண்டே போகிறது. அது குறைவதாக தெரியவில்லை. என் செல்வமே, அவர்களுடைய ஆட்டம் ஆடி முடிவதற்குள் உன்னுடைய ஆட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து காத்திருக்கிறார்கள் நேரத்தையும் காலத்தையும் தேடி. என் அன்பு செல்வமே, நடந்து முடிந்த காரியம் உனக்கு தெரியவில்லை பிள்ளையே. எதனால் இந்த உடலின் எரிச்சலை நான் பெற்றிருக்கிறேன் என்பதை நீ கேட்டால் வேதனை அடைவாய் என் பிள்ளையே. சில நேரங்களில் உன் மனதில் கூட சந்தேகங்கள் இருக்கிறது. தெய்வம் இங்கு இருக்கிறதா இல்லையா? என் வீட்டிற்குள் தெய்வ நடமாட்டங்கள் இருக்கிறதா இல்லையா? இல்லை என் குலதெய்வமாவது என் வீட்டிற்குள் வசிக்கிறதா இல்லையா? தெய்வ சக்தி என்பது ஒன்று இருக்கிறதா இல்லையா என்று கூட உனக்கு சந்தேகங்கள் வந்து போகிறது. ஏனென்றால் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பாடுகள் அப்படிப்பட்டது. உன்னை குறை கூற இங்கே முடியாது. ஏனென்றால் அத்தனை வேதனைகளையும் வலிகளையும் சுமைகளையும் சுமந்து கொண்டிருக்கிறாய். எந்த வழியிலெல்லாம் உனக்கு பாரத்தை கொடுக்க முடியுமோ, எந்தெந்த வழியிலெல்லாம் உனக்கு வழிகளை கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்து கொண்டே இருந்தால் உனக்கு இப்படி சந்தேகம் வராமல் போகுமா என்ன? என் அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் இப்படிப்பட்ட பாடுகளை அதிகரிக்க தொடங்கியிருக்கிறார்கள் பிள்ளையே. இப்போது நீ பட்டுக்கொண்டிருப்பதை சகித்துக் கொள்கிறாய். வெளியில் முதலில் நீ எல்லோரிடமும் பேசுவது போல இப்போதெல்லாம் பகிராமல் இருப்பதனால் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனைகளை பற்றி அவர்களுக்கு அங்கே செய்திகள் போவதில்லை. அதனால் அவர்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. நாம் செய்யும் செய்வினைகளுக்கு விளைவு அவளுக்கு கிடைப்பதில்லையா? நான் இங்கே தேவையில்லாமல் செய்து கொண்டிருக்கிறேனா என்ன? நான் இங்கே அவர்களுக்கு செய்வினை செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் அங்கே எதுவும் நடப்பதாக தெரியவில்லையே என்று உன் எதிரிகள் கூட்டம் போட்டு என்னதான் அங்கே நடக்கிறது, ஏன் எந்த செய்தியும் இங்கே வராமல் போய்விட்டது என்று குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. என் அன்பு செல்வமே, நீ இப்போதெல்லாம் சற்று விழித்துக் கொண்டு விட்டாய். நீ மனிதர்களிடத்தில் புலம்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அது எப்படியோ உன் எதிரியின் காதுக்கு போய் நீ பட்டு கொண்டிருக்கும் வேதனைகளை பார்த்து ரசித்து சிரித்து கொண்டிருந்தான். இப்போதெல்லாம் யாரிடத்திலும் எதை பற்றியும் நீ பேசுவதில்லை. உனக்கு வரும் அந்த பாடுகளை தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டு சகித்து கொண்டிருக்கிறாய் நீ. அதனால் அவன் செவிகளுக்கு போகாமல் இருப்பதால் நீ எப்படியோ தப்பித்து விடுகிறாய் இதிலிருந்து. இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று உன் எதிரிகள், உன் சொந்தங்கள் அனைவரும் ஒன்று கூடி உனக்கு செய்யப்பட்ட வினைகளின் பாதிப்பு என் உடம்பில் எரிச்சலாகிக் கொண்டிருக்கிறது. இப்போது என் உடம்பில் எரிச்சல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, அது எப்படி வந்தது தெரியுமா? யாருக்கு செய்யப்பட்டது தெரியுமா? யாரால் செய்யப்பட்டது தெரியுமா? அனைத்தையும் விளக்கி கூறுகிறேன், பொறுமையாக கேளென் பிள்ளையே. உன்னுடைய எதிரி உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று காத்திருப்பவன், உன்னுடைய வீழ்ச்சியை மகிழ்ச்சியாக பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் உன்னுடைய உறவுகள் எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து தோல்வியை அனுபவித்து விட்டோமோ என்ற அவர்களது அவ நம்பிக்கையில் என்ன செய்து விட்டார்கள் தெரியுமா என் பிள்ளையே? உன் உடம்பெல்லாம் எரியும்படியான காரியத்தை அவர்கள் உனக்கு நேற்று இரவு செய்து முடித்தார்கள் பிள்ளையே.
ஏகப்பட்ட பிரச்சனையில் அமர்ந்திருக்கும் என் பிள்ளை, உடம்பில் பல வலிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளை இந்த உடம்பில் எரிச்சலையும் அனுபவித்து விட்டால் என் பிள்ளை இல்லாமல் போய்விடுமே என்ற அச்சத்தில் உனக்கு அனுப்பப்பட்ட எரிச்சல் அத்தனையும் நான் இப்போது பெற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கிறேன். என் உடம்பெல்லாம் அனலாக எரிந்து கொண்டிருக்கிறது. எரிச்சலை தாங்க முடியாமல் தவிக்கிறேன் நான். ஆனாலும் என் மனதில் ஒரு சந்தோஷம்தான். என்னால் தாங்க முடியாத இந்த எரிச்சலை என் பிள்ளை பெற்றிருந்தால் நீ என்ன செய்திருப்பாய்? இந்நேரம் நீ இருந்திருக்க மாட்டாயே என்று வேதனைப்படுகிறேன். அதனால் நான் பெற்றுக்கொண்டதை நினைத்து சந்தோஷப்படுகிறேன் நான். என் அன்பு பிள்ளையே, என் வேதனைகளை யாரிடம் கொட்டுவேன்? என் பிள்ளையிடம் நடந்ததை கூற வேண்டாமா? நடந்து கொண்டிருப்பதை சொல்ல வேண்டாமா? நடக்கப் போவதை தெளிவுபடுத்த வேண்டாமா? அதனால் தான் உன்னை தேடி தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன் என் அன்பு செல்வமே. வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு முடிவு கட்ட வேண்டுமாம். நீ இந்த உலகத்தில் நடமாடக்கூடாதாம். இப்படிப்பட்ட எண்ணங்களை சுமந்து கொண்டிருக்கும் உன்னுடைய நெருக்கமான உறவுகள், உன்னுடைய எதிரியாக நிற்கும் மூன்றாவது ஒரு ஆள். தங்கமே, நான் சொல்வது புரியும் என்று நம்புகிறேன். உன் உறவு அல்லாமல் இருக்கும் ஒருவன், உன் உறவுகள், இந்த மூவரும் கைகோர்த்து நின்றுதான் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய சொந்தங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னை பற்றிய பேச்சுக்கள் தான் அங்கே நடக்கிறது. சிறிது நேரம் கிடைத்தாலும் உன்னை பற்றித்தான் அங்கே பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது. அவர்களுக்கு எண்ணம் என்ன தெரியுமா? உன்னால் குடும்பங்கள் பிரிகிறது, உன்னால் குடும்பத்திற்குள் பிரச்சனை வருகிறது, உன்னை பார்த்து பல விஷயங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, உன்னை போல இல்லையே என்ற எண்ணங்களும் வந்து அவர்களுக்கு உன் மீது பொறாமை எண்ணமும், உனக்கு நெருக்கமாக இருப்பவர்களிடத்திலும் உனக்கு நெருங்கிய உறவுகளிடத்திலும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்திலும் கூட உன்னை பற்றி வேண்டாதவைகளை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் பிள்ளையே.
இன்னொன்று கேள், மற்ற நேரங்களில் ஒன்று கூடி இருக்கும் அந்த உறவுகள் அவர்களுக்குள் என்ன நடந்தாலும் உனக்கு தெரியக்கூடாது என்று நினைக்கிறார்கள். உன்னை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று பேசி திட்டம் போட்டுத்தான் அத்தனை பேரும் உன்னை ஒதுக்கி வைத்து தனி ஆளாக நீ நிற்க வேண்டும், உன் பாடுகளை நினைத்து நினைத்து தனியாக நீ சாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள் பிள்ளையே. நீ ஒன்று செய், இந்த உறவுகளை நினைத்து நீ வருத்தப்படுவதை முதலில் விட்டால்தான் உன்னுடைய குடும்பம் செழிப்பாகும் என்பதை தெரிந்து கொள். இன்னும் அதிகமான வேதனைகளை உனக்கு அவர்கள் கொடுத்தாலும் அதை நான் வாங்கிக் கொள்வேன், அதை நான் பெற்றுக்கொள்வேன். தங்கமே, இந்த கர்ம வினை உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னால் தாங்க முடிந்த அளவு மட்டும்தான் உனக்கு சோதனைகளை கொடுப்பேன் நான். அவர்கள் கொடுப்பதை அனுமதிப்பேன் நான். அதற்கு மீறிய எதையும் உனக்கு நான் கொடுக்க மாட்டேன். உன்னால் முடியாததை நான் பெற்றுக்கொள்வேன். உனக்காக நான் இருக்கிறேன். உன் வலிகளை சுமக்க நான் இருக்கிறேன். உன் பாரத்தை பெற்றுக்கொள்ள நான் இருக்கிறேன். தங்கமே, எதற்கும் கலங்காதே, தைரியமாக இரு. என்னுடைய எரிச்சல் அடங்க நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் அன்பு பிள்ளையே, உன் தாய்க்காக குளிர்ந்த நீரை ஒரு பாத்திரத்தில் நிரப்பி உன்னுடைய பூஜை அறையில் எடுத்து வை பிள்ளையே. சிறிதளவு மஞ்சளை அதில் போடென் தங்கமே. உன் தாயின் எரிச்சலை குளிரப்படுத்து என் பிள்ளையே. இந்த எரிச்சல் எனக்கு போக வேண்டும் பிள்ளையே. இந்த எரிச்சல் அவனுக்கு நான் திருப்பி கொடுப்பேன். உன் காதுகளில் கேட்கப் போகிறாய். நெருங்கிய உறவாக இருக்கும் அவர்களுக்கும் உனக்கு எதிரியாக இருப்பவருக்கும் நான் கொடுக்கும் தண்டனை எப்படிப்பட்டது என்பதை நீ தெரியத்தான் போகிறாய். இது சத்தியம் என் பிள்ளையே. நான் சொல்வது அனைத்தும் தெய்வ வாக்கின் சத்தியம் பிள்ளையே. நடந்தே தீரும். உன்னை காப்பாற்றியே தீருவேன். அனைத்திலும் இருந்து உன்னை காப்பாற்றி தீருவேன். ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய், பரிகாரங்கள் செய். தங்கமே, பரிகாசம் பேசாதே. உன் தாய் உனக்காக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன்னிடம் நான் காணிக்கை கேட்பதையும் இந்த பூஜை பொருட்களை வாங்கச் சொல்கிறேனே என்று ஏளனமும் செய்யாதே.
நீ இதில் யோசிப்பதற்கு எதுவும் இல்லை. வாங்கி உன் எதிரிகளை அழித்து இந்த வாழ்க்கையை வென்று காட்டு. ஓம் சக்தி. நன்றி.